ஒரு டீ ஒண்ணு போடுறா.
முதல்ல பழைய பாக்கியா வைப்பா, அப்புறம் போடுவோம் டீய.
போடா. என்னடா எப்படி பேசுறீங்க? ஏண்டா நாங்க என்ன ஊரை விட்டா ஓடிட போறோம்?
ஊரை விட்டு ஓடி போனாதான் நிம்மதியா இருப்போம்.
அட என்ன என்னடா என்ன இருக்கிற கால ஓண்ட கொடுத்துட்டு நான் முளைக்கட்டி நலைகிறதா வந்து சொல்றா.
அண்ணே, ஒரு முக்கியமான விஷயம். காதை கொஞ்சம் கொடுங்க.
இதை ஏன்டா மெல்ல கேக்குற? நல்லா சத்தமா கேட்க வேண்டியதானே? ஆத்தா வயலுக்கு போறப்ப வலிக்கு வந்துருச்சு, ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போறதுக்கு ஐம்பது ரூபா வேணும். அதானே?
ஆமாண்ணே,
அதே ரகசியமா கேக்குற? கேளுடா கேளு.
அதான் கேட்டேன்ல.
ஓ அதான் கேட்டியா? சரி, ஆஸ்பத்திரி கூட்டி போற கரெக்ட் தான். அந்த டாக்டர் மருந்து மாத்திரை எழுதி தருவார்ல, அதை வாங்குறதுக்கு பணம் வேணும்ல, அதை கேட்க இல்ல, அதுக்கு எவ்வளவு வேணும்? கேளுடா கேளு கேளு.
ஒரு நூறு ரூபா.
நூறு. சரி, அண்ணனுக்கு டீ சொல்லு, டீ சொல்லு.
அண்ணன் டீ போடு.
ஆமா, மருந்து மாத்திரை வாங்கிவிட்டா சரி, அவ்வளவு தூரம் ஆத்தால கூட்டிட்டு போறீங்க, வெறுங்கையோட போயிட்டு வெறுங்கையோட வரியா? ஒரு பிஸ்கோட்டோ ஆரஞ்சோ ஆப்பிளோ சாத்துக்குடியோ வாழைப்பழமோ வாங்கி கொடுக்கணுமா இல்லையா?
ஆமாண்ணே,
அப்ப கேளுடா, யார்கிட்ட கேக்குற? அண்ணன் தானே கேக்குற. கேடுற கேடுற, கூச்சமா கேடுறா, சத்தமா கேடுறா.
ஒரு இருநூறு ரூபா. ஒரு இருநூறு கொடுங்கண்ணே.
அப்படி கேளு. குசும்பு பத்தியாடா? ரொம்ப ரொம்ப குசும்பு. இதெல்லாம் சகஜம் விடு. அப்புறம் அண்ணனுக்கு ரெண்டு சிகரெட் சொல்லு, சிகரெட்
ஏ அண்ணனுக்கு ரெண்டு சிகரெட்டு போடு.
எடுக்கிறானா எடுக்கிறானா?
எடுத்து வரானே.
குர்ரா குர்ரா குர்ரா.
இங்கிட்டு.
ஜெயில இருக்க வேண்டிய எல்லாம் பொட்டி கடையில வந்து உட்காந்துக்கிட்டு என்ன குசும்பு பண்றாங்க இங்க பேசிக்கிட்டு இருக்கா.
என்னது?
பிஸ்கோத்தும் பழமும் ஆத்தாளுக்கு வாங்கி தர ரைட். முடியாத ஆத்தால வீட்டுல கொண்டாந்து போட்டுவிட்டு ஒரு கறிக்கஞ்சி கிரிக்கஞ்சி ஆக்கி போடவானாமா?
ஆமாண்ணே,
அப்ப இருநூறு ரூபா கேட்கிற, இருநூறு எப்படி பார்த்தா?
பத்தாண்ணே.
கேளுடா கேளு.
அண்ணன் கிட்ட நிறைய பணம் இருக்கும் போல இருக்கே, லம்பா கேட்டுருவான். ஒரு ஐநூறு ரூபாண்ணே.
ஐநூறு ரூபாயா? ஆஹா, அப்படி கேளுடா, அப்படி கேளு. ஒரு டீக்கு ஒரு சிகரெட்டுக்கு. எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட. என்னையும் மதிச்சு ஒரு ரூபா ரெண்டு ரூபா எல்லாம் கிடையாதுடா, ஐநூறு ரூபா கேட்ட பத்தியா? பெருமையா இருக்குடா, ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா ஐநூறு ரூபா கேட்ட உனக்கு இந்த அண்ணனால அஞ்சு பைசா கூட கொடுக்க முடியலன்னு நினைக்கும் போதா தம்பி.
என்னது
கீழே போப்பா.
தொலைச்சு போடும்டா.
எங்க துப்பு சொன்னா எங்க துப்பு?
சங்காத்து பேச சங்காத்து போடுவேன்.
அண்ணன் தானே பேசுனேன்.
சர்டிபிகேட் கழுத்து இருக்காது.
சரி போடா போடா போடா.
ஆளு மூஞ்சியும் பாரு.